தவநாள் இருபத்தி ஐந்து. தாய்போல. ஒரு தாயை பாருங்கள். அவருடைய நடவடிக்கைகள் எல்லாம் எப்பொழுதுமே குழந்தையை சுற்றி சுற்றித்தான் வரும். வேறு சிந்தனை எதுவுமே இருக்காது. அவரை பாருங்களேன், பெற்றெடுத்த பிள்ளை ஏதாவது பசிக்கிறதா, எதற்காக அழுகிறது என்பதை கூர்ந்து கவனித்துக் கொண்டே இருப்பார். நேரத்திற்கு பாலூட்டுவார். அதற்கு பிற்பாடு குழந்தையை சுற்றி ஏதாவது தேவையில்லாத விலங்கினங்களும் அல்லது தீயதோ வருகின்றதா என்பதை கூர்ந்து கவனித்துக் கொண்டே இருந்து அப்படி வந்தால் அதையெல்லாம் விலக்கி விடுவார். அதையும் தாண்டி இயற்கையின் உபாதைகள் ஏதாவது குழந்தைக்கு தாக்குதலை ஏற்படுத்துகிறதா, வெயிலோ மழையோ குளிரோ ஏதாவது அந்த குழந்தை தாக்கிவிடுமோ என்று சொல்லி அதற்கு தக்க ஆடைகளை அந்த குழந்தைகளுக்கு அணிவித்து விடுவார். இப்படித்தான் தாய் தனது குழந்தைகளை எந்த அளவிற்கு பேணி பாதுகாக்கிறார் பார்த்தீர்களா? அதே போன்றுதான் கடவுளும் தாய் என்ற ஸ்தானத்திலிருந்து நம்மை பாதுகாக்கிறார் என்பதை முதல் வாசகத்தில் எசாயா இறைவாக்கினர் சொல்கின்றார். அதாவது, நீ எந்த நிலையில் இருந்தாலும் சரி, நான் உன்னை தேர்ந்து கொண்டு விட்டேன். ஆகவே உன்னை கரம் பிடித்து வழி நடத்துகின்றேன். உன்னை வழிநடத்தி செல்லும் பொழுது எந்த ஒரு இயற்கையின் உபாதையும் உன்னை தீண்டவே தீண்டாது. அந்த அளவிற்கு நான் உன்னை பேணி பாதுகாப்பேன். அத்தோடு மட்டும் நிற்கவில்லை, உனக்காக நான் எல்லா காரியங்களையும் செய்து உன்னை பாதுகாத்து வழி நடத்துவேன் என்று சொல்கின்றார். இப்பேற்பட்ட அன்பான தெய்வம் தான் நம் ஆண்டவராகிய கடவுள். அப்படி அன்பு செய்யும் கடவுளுக்கு நான் என்ன செய்ய போகின்றேன் இந்த தவ காலத்தில்? இதுதான் எசாயா இறைவாக்கினர் நமக்கு முன்பாக வைக்கின்ற கேள்வி. தாயை போல உருகி உருகி பார்த்து பார்த்து செய்யக்கூடிய கடவுளுக்கு நான் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அவர் கரம் பிடித்து நடந்து கொண்டிருக்கும் பொழுது நானாக அவரது கரத்தை உதறி தள்ளிவிட்டு சென்று போய் பாவம் செய்யக்கூடாது. அதற்கு மாறாக நான் பாவம் செய்திருந்தாலும் கூட, ஆண்டவரே என்னை மன்னித்து விடுங்கள், உங்கள் கரத்தை உதறி தள்ளி சென்று விட்டேன் என்று சொல்லி மீண்டும் அவரது கரத்தை நாம் இறுக பற்றி கொள்ள வேண்டும். அதற்கு செய்ய வேண்டியது பாவ சங்கீர்த்தனம் செய்து பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதுதான். செய்வோம். தாயாக இருக்கும் தெய்வத்திடம் நம்மை நாமே இணைத்துக் கொள்வோம்.